பத்திரிகை என்கிற இந்த பெயர் சொல்லு கூட ஒரு காரண பெயர் தான். அதாவது பத்திரிகை அப்படின்னா உண்மையிலே இது ஒரு வடமொழி சொல்லு தான். வடமொழியில் பத்திரம் என்பதற்கு இலை அப்படின்னு பேர். ஒரு காலத்தில் நம்முடைய எல்லா கருத்துகளையும் பண ஓலைகளில் அல்லது பண இலைகளில், மர இலைகளில் செய்தியை அனுப்பக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. அதிலிருந்து வந்த வார்த்தையில் தான் பத்திரிகை என்கிற ஒரு பெயர்ச்சொல் வந்தது. முதன் முதலில் நம்முடைய இந்தியாவில் 1780இல் ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி அப்படிங்கிறவர் தான் முதல்ல ஒரு ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி அப்படிங்கிறவர், ஹிக்கிங்கிறவர் தான் முதல்ல பெங்கால் கேசட் அப்படிங்கிற ஒரு முதல் பத்திரிகை தொடங்கினார். இந்தியாவினுடைய தொடங்கிய முதல் பத்திரிகை பெங்கால் கெசட் 1780இல் ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி என்பவரால் தொடங்கப்பட்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.